தம்பி சுமதி, அர்ஜுன், வாசு எல்லாம் மல்லிகா வசந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டதா சொன்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலையே. உடனே கார்த்திகா, எனக்கு இப்போதாங்க எல்லாம் தெளிவாக புரியுது. என்ன சொல்லற? மண்டபத்தில் உங்கள் தம்பியும் தம்பி மனைவியும் கல்யாணம் முடிஞ்ச உடனே என் அர்ஜுன் பெயரில் முழுசாக கேட்டு எழுதி வாங்க வேண்டும் என்று பேசிக்கொண்டு இருந்தனர். அப்போ கூட சுமதி, உங்கள் அண்ணன் அவர் பேரில் இருக்கும் சொத்தை அர்ஜுன் பேரில் எழுதி தருவாருன்னு நினைக்கிறீங்களா? இப்போது அண்ணன் இருக்கும் மனநிலையில் நான் என்ன சொன்னாலும் அவர் அதை நம்புவாருன்னு உங்கள் தம்பி கேசவன் சொன்னார். பாராட்டு விழா முடிந்து வெளியே வந்த மல்லிகாவை பார்த்தவுடன் பெற்றோர் ரகு மற்றும் கார்த்திகா மல்லிகாவை ஆற தழுவி கட்டி அணைத்து கொண்டனர். அப்போது வசந்தின் அக்கா, அம்மா, என் தம்பிக்கும் உங்கள் பொண்ணுக்கும் எந்த ஒரு தப்பான உறவும் கிடையாது. நானே உங்களை நேரில் பார்த்து